प्रतिपक्ष माननीय तेजस्वी यादव जी से आग्रह करता हूं।
பாஜக அரசின் 10 ஆண்டு கால ஆட்சியில் மக்கள் பல்வேறு கஷ்டங்களுக்கு உள்ளானதால் இப்போது மக்கள் பலரும் பாஜகவுக்கு எதிரான இந்தியா கூட்டணிக்கு தங்களது ஆதரவை தெரிவித்து வருகின்றனர். இதனை Rahul Gandhi இன் Bharat Jodo நியாய யாத்திரையில் காணக்கூடியதாக இருந்தது. இந்நிலையில் பீகார் தலைநகர் பாட்னாவில் அமைந்துள்ள காந்தி மைதானத்தில் இந்தியா கூட்டணியின் கூட்டு பேரணி நடைபெற்றது. பேரணியில் மாநிலத்தின் பல்வேறு மூலைகளில் இருந்து சுமார் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட பீகார் மக்கள் கலந்து கொண்டனர். மல்லிகார்ஜுன கார்கே, Rahul Gandhi, லாலு பிரசாத் யாதவ், தேஜஸ்வி யாதவ், அகிலேஷ் யாதவ் மற்றும் பல மூத்த தலைவர்கள் பேரணியில் உரையாற்றினர். கடந்த ஒரு மாதத்தில் பீகாரில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வரவேற்பை பெற்றுள்ளது. கடந்த முறை பீகாரில் 40க்கு 39 இடங்களை கைப்பற்றிய பாஜக கூட்டணி இந்த முறை இரட்டை இலக்கத்தை தொடுவதற்கே திணறக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.